ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கூறத்தான் திருச்செந்தூரிலிருந்து கொண்டு வந்துள்ளேன். வா, வந்து கேள் தங்கமே, உன் முகம் மலரும். என்னவென்று தெரிகிறதா? உன் பிரார்த்தனை நிறைவேறியது. பதினேழு பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் நிச்சயமாக நடந்துவிடும். முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் நீண்ட நாள் கேள்விக்கு பதில் தரப்போகிறேன். உன் நீண்ட நாள் பிரார்த்தனைக்கு பதில் சொல்லப் போகிறேன். உன் முருகன் சொல்வதை கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. என் செல்லமே, உனக்கு பிடித்ததை அல்லவா தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இன்னும் மூன்று நாட் கழித்து உனக்கு நல்லதொரு செய்தி, நீ நினைத்தது கேட்டது அத்தனையும் நடக்கப் போகிறது. என் செல்வமே, அதில் ஒன்று பிரிந்த உறவோடு சேரப்போகிறாய் என்பதுதான். தங்கமே, உன் பிரிந்த உறவோடு நீ சேர்ந்து வாழப் போகிறாய். நல்ல விஷயத்தை கேட்டுக்கொண்டாய் அல்லவா? நல்ல வார்த்தைகள் வாழ்க்கையே மாற்றும். நீ கேட்ட நல்ல வார்த்தைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. இது அதிர்ஷ்ட வார்த்தையாக மாறி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஆம் தங்கமே, நல்ல வார்த்தை வெல்லும் தங்கமே. நம்புகிறாய் தானே? நிச்சயமாக உனக்கு மனக்கஷ்டம் இருக்கிறது, மனக்குழப்பம் இருக்கிறது. இதனால் ஏதேதோ யோசனையோடும் கற்பனையோடும் இருந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட தீராத மனக்குழப்பங்கள் இருக்கும், எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு சந்தோஷம், வெற்றி, மகிழ்ச்சி என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு உன் மனதில் வலிகளும் குழப்பங்களும் நிறைந்திருக்குது, தெரியும். அப்படி இங்கு நீ மட்டும் இல்லை தங்கமே, எக்கச்சக்க பேர் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த நேரத்தில் உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளுக்கு, வேதனைகளுக்கு ஒரே மருந்து உன் முருகன் மட்டும்தான். உன் முருகன் மட்டும்தான். தங்கமே, என்னுடைய சன்னதிக்கு வா. என்னுடைய ஆலயத்திற்கு வந்து ஒரு ஐந்து நிமிடம் இந்த முருகனிடம் பேசிப்பார்.
என் மனக்குழப்பத்தை தீர்த்து வாங்கியுங்கள் முருகா என்று கேட்டுப்பார். நிச்சயம் அதற்கான பலனை ஒரு மணி நேரம், ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்திற்குள் உன்னால் அனுபவிக்க முடியும். இதை முயற்சி செய்துதான் பாரேன். உன்னுடைய மனவேதனை நிச்சயம் ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு வாரத்தில் நிச்சயமாக தீர்க்கப்படும். இதை நீ உணருவாய். பல பேரும் இதை உணர்ந்திருப்பார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். தங்கமே, குழப்பங்கள் நிறைந்திருக்கும் தருணத்தில் நிச்சயம் முருகன் கோவிலுக்கு சென்று அவரிடத்தில் மனம் விட்டு ஒரே ஒருவரி மந்திரத்தை, ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை ஒரு ஐந்து நிமிடம் உன் கஷ்டத்தை தீர்க்கச் சொல்லி வேண்டி என் நாமத்தை சொல்லி நிச்சயம் மனக்குழப்பம் தீர்ந்து ஒரு முடிவுக்கு கிடைக்கும். முடிவு கிடைத்தே தீரும். தங்கமே, இன்றைய காலகட்டத்தை பார்த்தேன்னா பலரும் எப்படி உழைக்காமல் செல்வம் மட்டும் சேர்க்கணும்னு யோசிக்கிறார்கள். அப்படி சேரக்கூடிய செல்வத்தை பார்த்தேன்னா உன்கிட்ட நிலையாக இருக்குமா? நிச்சயம் நிலைத்திருக்காது. இன்னும் ஒரு சிலரை பார்த்தேன்னா எவ்வளவுதான் உழைச்சாலும் அவங்க கிட்ட செல்வம் சேராது. தேவையற்ற வீண் செலவுதான் ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு உன் முருகனின் மந்திரம் என்ன தெரியுமா? மனதார முருகனை மனதார முருகனை நினைத்து தினமும் இருபத்தோரு முறை சொல்லிட்டு வர வேண்டிய நாமம் ஓம் சரவணபவ என்ற இந்த மந்திரம்தான். ஒற்றை மந்திரம்தான். இந்த ஒற்றை மந்திரம் செல்வ நிலையை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன் ஒட்டுமொத்தமாக உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்கும். எங்கே பதினேழு பன்னெண்டு இருபத்தி ஐந்து வரை ஒவ்வொரு நாளும் இருபத்தோரு முறை முருகன் முன் அமர்ந்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல் பார்க்கலாம். நிச்சயம் உன் பிரார்த்தனை நிறைவேறும். என் தங்கமே, உன் கஷ்டம் நிரந்தரம் கிடையாது. கஷ்டப்படுத்தினவங்களும் நிரந்தரம் கிடையாது. எல்லாமே முடிஞ்சு போக போகுது. நீ இழந்த நிம்மதியும் சந்தோஷம் எல்லாமே திரும்ப கிடைக்க போகுது. உன்னுடைய கஷ்டத்திற்கான கடைசி படிக்கு வந்து விட்டாய். உனக்கான துன்பம் என்ற இருண்ட காலம் முடிந்து இன்பங்கிற வெளிச்சமான காலம் வரப்போகுது. இந்த முருகனின் பார்வை உன்னட்டதான் இருக்குது.
உனக்கு இருக்கிற எல்லா போராட்டத்தையும் கவலையையும் ஆபத்தையும் உங்ககிட்ட இருந்து விலக்கக்கூடியதாக இருக்கும் இந்த முருகனின் பார்வை. கலங்காதே தங்கமே, நல்லது சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அனைத்தையும் விலக்கி விடுவேன். எது தேவையில்லையோ அதையெல்லாம் விலக்கி வைத்து விடுவேன். நிச்சயமாக உன் பிரார்த்தனை நிறைவேறும். அதற்கு நான் பொறுப்பு. ஓம் சரவணபவ என்ற ஒற்றை மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லு. பதினேழு பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்குள் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். மெய் சிலிர்ப்பாய். முருகனிடத்தில் வந்து திரும்பவும் இருபத்தோரு முறை என் முன் அமர்ந்து இந்த ஓம் சரவணபவ என்ற ஒற்றை மந்திரத்தை சொல்லு. அதுதான் உனக்கு நிம்மதியை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். முக்கியமாக நம்பிக்கையை கொடுக்கும். கவலைப்படாதே. உன்னை நிலைகுலையச் செய்கிற உன்னுடைய தோல்விகளிலிருந்து இந்த முருகன் உன்னை மீட்டு கொண்டு வருவேன். இக்கட்டான சூழ்நிலை முடிவுக்கு வரப்போகுது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். ஏன்னா உன்னுடைய அத்தனை பிரார்த்தனைகளும் நிறைவேறப் போகிறது. இனிமேல் பிரச்சனையை பிரச்சனையாக எடுக்காமல் சவாலாக எதிர்கொள்ள கற்றுக்கோ. நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் தவறாக நடக்காது. அது நடக்க விடமாட்டேன். தவறாக முடியாது. சந்தோஷமாக இரு. உன் முருகன் நான் இருக்கிறேன்னு நம்பிக்கையோடு இரு. உன் முருகன் நம்பிக்கை தருகிறேன் அல்லவா? என்னை நம்புகிறாய் அல்லவா? பின் என்ன தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறி உனக்கானதை அத்தனையும் செய்து தருகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.